கோவை மாநகராட்சியின் மேயராக திமுகவை சேர்ந்த கல்பனா ஆனந்த்குமார் பொறுப்பு வகித்து வந்தார். இதனிடையே அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். முன்னதாக கோவை மாநகராட்சியில் மேயரின் கணவரின் தலையீடு அதிகமாக இருப்பதாக கவுன்சிலர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் தற்போது பதவியை ராஜினாமா செய்தார். தனிப்பட்ட மருத்துவ தேவைக்காக பதவியை ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சர்ச்சைகளுக்கு பெயர் போன திருநெல்வேலி மேயர் சரவணனும் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக மேயர் சரவணனுக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே போர்க்கொடி தூக்கினார்கள். மேயர் குறித்த புகார் மீது மேலிடம் நடவடிக்கை எடுக்க தாமதமானதால் ஆவேசம் அடைந்த கவுன்சிலர்கள் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு தயாரானார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த திமுக மேலிடம் பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுவை உடனடியாக மாவட்டத்திற்கு அனுப்பி கவுன்சிலர்களை சமாதானப்படுத்திய நிகழ்வும் நடைபெற்றது. கவுன்சிலர்கள் சமாதானம் அடைந்தாலும் அதிருப்தி தொடர்ந்து வந்ததாகவே கூறப்படுகிறது. இதனிடையில் மேயர் சரவணன் தனது ராஜினாமா கடிதத்தை மாநகராட்சி ஆணையருக்கு அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.